ஹலோ பேரண்ட்ஸ், Your Tutorன்ற என்னோட யூடியூப் சேனலில் பேரண்ட்ஸ்க்காக நிறைய விஷயம் சொல்லிகிட்ருக்கேன் நான். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறேன். என்னென்னா, வீட்டில் அஸ் அ பேரண்ட்டாக நம்ம குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கில்ஸை நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது தான். நம்ம எல்லா பொறுப்பையுமே ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸ்ட்டை விட்டுட்டு நம்ம எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க, சொல்லிக் கொடுத்துக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே தப்பு. வீட்டில் அஸ் அ பேரண்ட்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய லிஸ்ட்டோடு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நான் ரெண்டு கேட்டகரியாக சொல்ல போகிறேன். ஒன்று, 5 இயர்ஸ்லேருந்து 7 இயர்ஸில் இருக்க உங்கள் குழந்தைங்க என்னெல்லாம் கற்றுக்கலாம், என்னெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். அடுத்த கேட்டகரி 7 இயர்ஸ்லேருந்து 10 இயர்ஸில் இருக்க உங்கள் குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுக்கணுன்ற ரெண்டு கேட்டகரிஸோடு வந்திருக்கேன். இப்போ first category 5 years to 7 years இருக்க நம்ம குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ண சொல்லிக் கொடுக்கணும். ஒரு அவுட்ஃபிட் மேட்சிங் எப்படி இருக்கும், எப்படி போடணும், கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாமே சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸை செல்ஃபாக அவங்க அயன் பண்ணி போடுறதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். என் பையன் கையை சுட்டுக்குவான் சார், நாங்கள் தான் அயன் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லாமல் ஒரு ப்ராப்பராக சேஃப்டியாக எப்படி அயன் பண்ணுறதுன்றதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அடுத்த விஷயம், அவங்களுக்கு டாய்லெட் ரொட்டீன் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம எப்படி ப்ரஷ் பண்ணுறோமோ குளிக்கிறோமோ அதே மாதிரி மார்னிங் எழுந்தோடனே கண்டிப்பாக நம்ம டாய்லெட் போகணும் அப்படிங்கிற அந்த டாய்லெட் ரொட்டீனை நம்ம வந்து ஏற்படுத்தணும். நெக்ஸ்ட்டு விஷயம், ப்ரே பண்ணணும் கண்டிப்பாக. அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரேயர்ஸ் நீங்கள் சொல்லுவீங்களோ அதை அவங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல்லி ப்ராக்டிஸ் கொடுக்கணும். பப்ளிக்கில் எப்படி ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடந்துக்கிறதுன்றதை கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களோட ஓன் ஸ்டடி டேபிள்ஸ், கப்போர்ட்ஸ் அதெல்லாம் அவங்க எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றத நம்ம ஒரு டைம் க்ளீன் பண்ணி காட்டணும். நம்ம வீட்டில் இருக்க கார்பேஜ் can அதை எப்படி எம்டி பண்ணுறது, டெய்லி காலையில் நமக்கு துப்புரவு பணியாளர்கள் வராங்க இல்லையா, அப்போ இந்த கார்பேஜ் கேனை அவங்களே போய் கொட்டுற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு வேஸ்ட்டு டிஸ்போசல் பற்றின ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நம்மளோட ஃபோன் நம்பர்ஸ், அப்பாவோட ஃபோன் நம்பர், அம்மாவோட ஃபோன் நம்பர், அவங்க தாத்தா பாட்டி, மாமா, ரிலேட்டிவ்ஸ், இந்த மாதிரி முக்கியமான ஃபோன் நம்பர்ஸை அவங்கள மெமரைஸ் பண்ண சொல்லுங்கள். நம்மளோட வீட்டு அட்ரஸ், பக்கத்து வீட்டு அட்ரஸ், நம்மளோட முக்கியமானவங்க வீடு லொக்கேஷன் எங்கே இருக்குது, அந்த மாதிரி அட்ரஸ் அவங்கள மெமரி பண்ண சொல்லணும். அப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்ற சொல்லலாம். ஃபோன் கால்ஸ் வந்ததுன்னா எப்படி ஃபோன் கால்ஸ் ஆன்சர் பண்ணணும், எப்படி பேசணுன்றதை சொல்லிக் கொடுக்கணும். ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணி ஹலோ யார் வேணும், யார் இருக்கீங்க அப்படின்னு கேட்காம அவங்க எப்படி ப்ராப்பராக ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணணும். ஒரு ஃபோன் கால் நம்ம பண்ணோம் அப்படின்னா யாரையாவது நம்ம இப்போ கேட்குறோன்னா அவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கேட்குறது அப்படின்றத அந்த ஒரு ப்ராப்பர் ஃபோன் கால் அட்டன் பண்ணுறது ரெண்டுமே சொல்லிக் கொடுக்கணும். தென் ஃபைனலி மேக்கிங் பெட்டு, அவங்க படுக்கிற பெட்டை நைட்டு எப்படி வந்து பெட் மேக் பண்ணுறது, ப்ராப்பராக விரித்து எப்படி படுக்கிறது அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நான் இன்றைக்கி உங்களுக்கு 12 ஸ்கில்ஸ் அவங்க என்னெல்லாம் கற்றுக்கணுன்றத பேசிக் ஸ்கில்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி என்னோடய அப்கமிங் வீடியோஸில் 7 to 10 years, 11 to 14 years, 14 to 18 years, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க என்னெல்லாம் கற்றுக்கணும், என்னெல்லாம் பேரண்ட்ஸாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய டிப்ஸோட நான் வரப்போகிறேன். ஸோ என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய வியூஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. இது உங்களோட பேரண்டிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.